ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கை ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன எச்சரிக்கை ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன எச்சரிக்கை தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தற்போது நான்கு மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமானது ஆரம்பிச்சிருக்கு. ஐந்தாவது மாதம் ஆரம்பித்த இந்த நிலையில் ஐந்தாவது மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. காரணம் என்னன்னா நவக்கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். நவக்கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த டைம் மே மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மே மாதத்தை பற்றிய ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். மே மாதத்தை பற்றிய ஒரு சில விஷயங்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. மே மாதங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேசத்துலேயும் ரிஷபத்துலேயும் பயணம் செய்வார். மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் இருக்குது. அதனால் இந்த மே மாதம் ஒரு தெய்வீகமான மாதம், திருமண மாதம் என்று சொல்லலாம். ஸோ திருமண மாதம் என்று சொல்லப்படக்கூடிய மே மாதத்தில் குரு பயிற்சியானது பயங்கரமாக நடக்க போகுது. இந்த ஒரு கிரக பயிற்சியே ஓராயிரம் மாற்றங்களை வந்து கொடுக்கும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நாம் பார்க்க போகிறோம். அதாவது என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். இந்த மே மாதத்தில் இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால பணமழை உங்கள் ராசிக்கு கொட்டுமா கொட்டாதாங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலையை கொடுக்குது. அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி கிரக மாற்றங்கள் நடைபெற போகுது. அது உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல சொல்லி ஆகணும். புதிதாக வருடங்கள் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் போதும் சரி, நம்மளுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்குமா இருக்காதாங்கிறத தெரிஞ்சுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இருப்பினும் கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்தில் சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். சுபமான பலனாக இருந்தாலும் சரி, அசுபமான பலனாக இருந்தாலும் சரி, அதை நாம் பெறுவதற்கு நமக்கு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் மே மாதம் வலுவாக நிகழ இருக்கு. இதனுடைய தாக்கம் தான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இருக்க போகுது. அதில் ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு அற்புதமான பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பெருமளவு கிடைக்கும். அதனால் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஈஸியாக அமையும். இது ஜோதிடத்தில் உங்களுக்கு கூறப்பட்டிருக்கு. உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும் என கூறப்படுது. நீண்ட காலமாக மனதில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். அந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு உருவாக போகுது. ஆக்சுவலி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். இதோடு திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. பணவரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. இதுதான் வந்து உங்களோட ராசிக்கு பொதுவாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இன்னும் உங்களோட ராசிக்கு நிறைய நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களோட ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு என்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். பொதுவாக என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் யோகமாகவும் சில விஷயங்களில் சவாலான மாதமாகவும் இருக்கும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. வேலை மாற்றம் இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் ஏற்பட்டால் கூட அது உடனுக்குடனே நிவர்த்தியாகிவிடும். எதை செய்தாலுமே சிந்தித்து பொறுமையாக செயல்படுத்த வேண்டும். அப்போதான் நீங்கள் நினைச்ச மாதிரி எல்லா காரியங்களுமே நடக்கும். இது உங்களுக்கு மே மாதம் சொல்லப்பட்ட பொது பலன். அப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த மே மாதம் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகளில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் ராசிக்கு மே மாதத்தில் குடும்பம், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதல் பாதி, இரண்டாம் பாதி என்று இரண்டு விதமாக பலன்களை பிரிக்கலாம். ஆக்சுவலி குரு பயிற்சி உங்கள் ராசிக்காரங்களுக்கு அஷ்டம குருவாக வர்றதுனால குடும்பம் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படலாம். அப்புறம் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் செலவு உண்டாகும். அதே நேரத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக திருப்திகரமாக இருக்க முடியும். பணவரவு உங்களுக்கு சீராக சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து மறையும். அதனால் பிரச்சனைகள் வரும்போது அவசரப்பட்டு முடிவெடுக்காம பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அப்புறம் திருமண பேச்சுவார்த்தைக்கு சாதகமான காலம் இல்லை என்பது குறிப்பிடப்படுது. ஸோ சாதகமான காலம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து அதற்கேற்ப செயல்படணும். இதுதான் காதல், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாக மே மாதம் மட்டும் இல்லாமல் ஆண்டு முழுவதுமே பெரிய அளவுக்கு சிக்கல்கள் எதுவும் இருக்காது. இருப்பினும் குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் என்பதனால பணவரவு நீங்கள் சீராக இருக்குமாறு பார்த்துக்குங்க. அப்புறம் சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்ளுங்க, இதுதான் உங்களுக்கு நல்லது. பங்கு சந்தை முதலீடு செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அனுபவம் மற்றும் உரிய ஆலோசனைகள் இல்லாமல் பெரிய லாபத்தை நோக்கி முதலீடு செய்தால் நஷ்டம் ஏற்படும். அதே போல் திடீர் பணவரவு, திடீரென்று சொத்துக்களால் லாபம் உள்ளிட்டவை உண்டாகும். இந்த மாதிரி லாபங்கள் உண்டாகிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு நிதிநிலையில் அமைஞ்சிருக்கு. இதுதான் மே மாதத்துக்கு நிதிநிலை சம்பந்தப்பட்ட பலன்கள். அப்புறம் உங்களோட ராசிக்கு வேலை, தொழில், வணிகம் இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மாதத்தின் முதல் பகுதி முழுவதுமே சின்ன சின்ன சவால்கள் இருந்தால் கூட அதை நீங்கள் வெற்றி பெறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா பெற முடியும். தொடர் முயற்சிகளால் நீடித்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெகுமதிகள் உடனடியாக கிடைக்காம போகலாம். அப்புறம் ஜூன் மாதம் வர தொழிலில் புதிய முயற்சி மற்றும் வேலை மாற்றம் உள்ளிட்டவை தவிர்க்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு மே மாதம் சாதகமான காலம் இல்லை. அதனால் வேலை மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். எதில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசினருக்கு இந்த மே மாதம் கடினமாக உழைக்க வேண்டிய மாதமாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைப்பது போல தோன்றினாலும் சில தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் பொறுமை கடைபிடிக்கிறது நல்லது.
திடீர் செலவுகள் ஏற்படலாம் என்பதனால முன்கூட்டியே வரவு செலவு விவரங்களை திட்டமிட்டு கொள்வது அவசியம். அப்படி பிளான் பண்ணி செயல்பட்டிங்கன்னா நீங்கள் பல பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள் இதுதான். ஸோ இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.